இன்றைய புனிதர் புனித ஸ்கொலாஸ்திக்கா. புனித ஸ்கொலாஸ்திக்கா பெனடிக்ட் சபையில் பிறந்தார். இவர் தன் இளம் வயதிலேயே புனித பெனடிக்ட் துறவற சபையில் சேர்ந்தார். இவரின் உடன் பிறந்த சகோதரரும் ஸ்கொலாஸ்திக்காவுடன் இணைந்து துறவற சபையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். பின்னர் இருவரும் மோண்டேகசினோ சென்று அங்கு துறவற மடம் ஒன்றை நிறுவினர். தனது சகோதரனுக்கு பல உதவிகளைச் செய்த இவர் திடீரென்று சில காரணங்களால் கடும் மழையில் நனைந்தார். அதன் பிறகு மூன்று நாட்கள் கழித்து தன் ஆன்மாவை இறைவனிடம் ஒப்படைத்து விண்ணகம் சென்றார். இவரின் உயிர் இம்மண்ணுலகை விட்டு பிரியும்போது வெண்புறா போல இவர் தன் ஆவியை இறைவனிடம் கையளித்தார் என்று இவரின் சகோதரர் பெனடிக்ட் கூறியுள்ளார். மோனே கசினோவில் இவருக்கென்று பேராலயம் ஒன்று கட்டப்பட்டது. இவ்வாலயம் இன்று ஓர் திருத்தல பேராலயமாக உள்ளது.